இன்று சேலம் மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியது மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஜி கே மூப்பனார் அவர்கள் பிரதமராக வந்திருக்கக்கூடியவர், அதை தடுத்தது காங்கிரஸ் கட்சிதான் என்று மிகவும் மோசமான முறையில் காங்கிரஸை குற்றம் சாட்டியுள்ளார். ஜி கே மூப்பனார் அவர்கள் பிரதமராக வேண்டியதை தடுத்தது ஒரு புறம் திமுக என்றும் இன்னொரு புறம் காங்கிரஸ் என்றும் பேசப்பட்ட வந்த நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி காங்கிரஸ் தான் அதற்கு முக்கிய காரணம் என்று மிக மோசமான குற்றச்சாட்டை காங்கிரஸ் மீது வைத்துள்ளார்.
आज इस स्टेज से मैं पीपल्स लीडर, मक्कल तलैवर अय्या जी के मूपनार जी को भी याद करना चाहता हूं। मूपनार जी जैसे स्टॉलवर्ट नेता नेशनल पॉलिटिक्स में बहुत आगे तक जा सकते थे, लेकिन डायनेस्टिक पार्टी ने उन्हें आगे नहीं बढ़ने दिया। वो प्राइम मिनिस्टर भी बन सकते थे, लेकिन डायनेस्टिक पार्टी ने ये भी नहीं होने दिया।
இந்த மேடையில மக்கள் தலைவர் திரு ஜி கே மூப்பனார் ஐயாவை நான் நினைவு கூறுகிறேன். எத்தனை பெரிய தலைவர் அவர்! தேசிய அரசியலில் மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடியவராக இருந்தார். அவர் மட்டும் மனது வைத்திருந்தால் பாரத திருநாட்டின் பிரதமர் என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கக்கூடியவர். ஆனா அவரை அந்த காங்கிரஸ் குடும்ப ஆட்சி வளரவிட்டதா? அவருக்கு எதிரான எல்லா வேலைகளையும் செய்து ஒரு தமிழராகிய அவரை வளரவிடாமல் செய்ததுதான் காங்கிரஸ் கட்சியின் குணம்.
साथियों।